அன்பு நேயர்களே வணக்கம். நம்முடைய வாசகர்கள் பலருக்கும் ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் பரிகாரங்களிலும் பலவற்றிலும் அவர்களுக்கு பல்வேறு விதமான ஐயப்பாடுகளை அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கொடுக்கும்போது கொடுத்திருக்கிறார்கள். அதிலே ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் எல்லோருக்கும் தெரிந்து கொள்ளும்படியாக நாம் சில விளக்கங்களை தரலாம் என்று இருக்கிறோம். அதனால் ஒவ்வொரு பதிவுக்கும் இரண்டு அல்லது மூன்று கேள்விகளை வாசகர்கள் சந்தேகப்படுகின்ற அம்சங்களை எடுத்து கேள்வி பதிலாக தரலாம் என்று இருக்கிறோம். இப்பொழுது ஒரு வாசகர் கேட்டிருக்கிறார், பொதுவாகவே கணபதி ஹோமத்தை விடிய காலையில்தான் நடத்த வேண்டுமா அல்லது எப்பொழுது வேண்டுமானாலும் நடத்தலாமா? சிலர் பத்து மணி பதினோரு மணி போன்ற காலங்களில் நடத்துகிறாரே என்று கேட்டிருக்கிறார். பொதுவாகவே பரிகாரமாக செய்யப்படும் ஹோமங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாலே நடத்துவது நல்லது. அதுக்கு வேற ஒன்றும் காரணம் கிடையாது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்றரை மணி நேரம் என்பது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற நேரம். அந்த நேரத்துக்கு எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. உதாரணமாக திதி தோஷம், வார தோஷம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய குறைபாடுகள் எதுவும் இருக்காது. அதனால் அது சிறந்த நேரம். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த விடிய காலையில் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் கூட அது பரிபூரணமான பலனை தரும். நமக்கு கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும். இந்த கிரகப்பிரவேசம் கூட பார்த்திங்கன்னா இந்த காலையில் தான் இந்த கிரகப்பிரவேசம் செய்வாங்க. காரணம், யார் கண்ணிலையும் படாமல் அந்த விடிய காலையிலே அந்த முகூர்த்த வேளையிலே பிரம்ம முகூர்த்த வேளையிலே போகிறதுங்கிறது ரொம்ப சிறப்பானது இல்லையா? அதனால் அந்த காலத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அப்போ பத்து மணிக்கு செய்யக்கூடாதா, பதினோரு மணிக்கு செய்யக்கூடாதானா? மற்ற நேரங்களிலே நேரம் பார்த்து செய்வது நல்லது. ஆனால் எது சாலச் சிறந்தது, எது மிகவும் நல்லது என்று சொன்னால் இந்த விடிகாலையில் செய்வது தான் நல்லது. இப்போ விடிகாலையில் ஏந்திருக்க பழக்கமே நமக்கு போயிடுச்சுங்கிறதால தான் இந்த மாதிரி கேள்விகள் வருது. ஆனால் இந்த விடிகாலை நேரம் என்பது ரொம்ப அற்புதமான நேரம். அதனால தான் நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் பார்த்தீங்கன்னா விடிகாலையில் தான் அவங்க அதை சேவிக்கிறார்கள். அந்த நேரம் பக்திக்கு ஏற்ற நேரம், நமக்கு கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கக்கூடிய நேரம், எந்த விதமான திருஷ்டியும் வராத நேரம், அப்புறம் துல்லியமான நேரம், அடுத்தது தோஷம் இல்லாத நேரம். அதனால் பெரும்பாலும் அந்த நேரத்தில் வைக்கிறது நல்லது.
அடுத்து ஒரு கேள்வி, அதிலே இறைவன் நம்மிடத்திலே என்னதான் எதிர்பார்க்கிறான் என்று ஒரு அருமையான கேள்வி. இதை ஒரு கதை மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செல்வந்தர் கேட்டாராம், ஏன் பிச்சை எடுக்கிற, உழைச்சி சாப்பிட்டா என்னன்னுட்டு. அதுக்கு பிச்சைக்காரன் சொன்னான், சார் எனக்கு வந்து வேலை போயிடுச்சு, ஒரு வருஷமாக வேறு வேலைக்கு முயற்சி பண்ணி யாரும் வேலை கொடுக்குற மாதிரி இல்லை, உங்களை பார்த்தா பெரிய மனுஷனாக தெரியுது, நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நான் பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படாது அப்படின்னு சொன்னோடனே அந்த பணக்காரர் சொன்னாராம், சரி உனக்கு நிச்சயமாக நான் உதவுறேன், ஆனால் வேலையெல்லாம் நான் வாங்கி தர மாட்டேன், ஆனால் அதுக்கு பதிலாக வேறு ஒரு விஷயத்தை நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அது என்ன வேறு ஒன்று அப்படின்னு கேட்கும்போது சொன்னாராம், நான் உன்னை வந்து என்னுடைய வியாபாரத்தில் பாகஸ்தரை ஆக்கிக்க போகிறேன்னாராம். பாகஸ்தரனா பிஸ்னஸ் பார்ட்னர். இவர் அப்படியே மேலே பார்த்தாராம், என்னடா ஏதாவது ஒரு உதவி பண்ணுவார், ஏதாவது ஒரு வேலை கொடுப்பாருன்னு பார்த்தோம்னா இவர் பாகஸ்தர் ஆக்கிக்கிறாரேன்னுட்டு. அப்போ அவர் சொன்னாராம், இதை மாதிரி நிறைய எனக்கு நிலம் இருக்குது, அதில் வந்து நீ வந்து அந்த நிலத்தை எடுத்துக்கிட்டு நல்லா உழைச்சி அதில் விளைகின்ற தானியத்தை எல்லாம் நீ எடுத்துக்கோ, நீ கடை வைக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், நீ எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கோ, உன திறமைக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ, அதனுடைய லாபத்தில் எனக்கு கொஞ்சம் தா அப்படின்னாராம். அவனுக்கு பரவாயில்லையே, வேலைக்கு பதிலாக நமக்கு ஒரு முதலாளியாகவே ஆக்கிறாரே என்ன உடனே, எந்த முதலீடும் இல்லாமல் தனக்கு எந்த வாய்ப்பு இந்த மாதிரி தர்றது. அதனால் அவர் பார்த்தாராம், கடவுள் கண்ணை திறந்துட்டாருன்னு நினச்சிக்கிட்டு ஒரு குதூகலமாக சொன்னாராம், சார் நான் நிச்சயமாக நீங்கள் சொல்கிறபடி செய்கிறேன், ஆனால் லாபத்தில் நம்ம எப்படி பங்கு பிரிச்சுக்கலாம், நீங்கள் தான் இவ்வளோ இடத்த எனக்கு தரீங்க, எல்லாத்தையும் தரீங்க, அதனால் வர லாபத்தில் தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு தந்துடுறேன், பத்து பர்சன்ட் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பணக்காரர் சொன்னார், அவ்வளோவெல்லாம் வேண்டாம்ப்பா, உழைக்கிறது நீ தானே, அதனால் நீ வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நீயே எடுத்துக்கோ, எனக்கு ஒரு பத்து பர்சன்ட் தந்தா போதும். இது அவருக்கு நம்பவே முடியல, பத்து பர்சன்ட் தந்தா போதுமா, பாக்கி தொண்ணூறுரூவா எடுத்துக்கலாமா? இப்போ அந்த பணக்காரர் சொன்னாரா, எனக்கு பாருப்பா பணம் தேவையில்லை, இந்த மாதிரி நிறைய நிலம் என்கிட்ட இருக்குது, இப்போ கூட நான் பத்து பர்சன்ட் உங்ககிட்ட எதுக்காக கொடுக்க சொல்கிறேன்னு சொன்னால் நீ என்னை மறக்கக்கூடாது இல்லையா, அந்த நன்றி உணர்ச்சி உனக்கு இருக்கணுங்கிறதுக்காகத்தான். உடனே அவனுக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய அளவுக்கு விளக்கேற்றி வைத்தவரே அப்படின்னுட்டு சொல்லி அவர்கிட்ட நெடுஞ்சான் கிடையா விழுந்தார். அதே மாதிரியே அவர் கொடுத்துட்டார், இடம் கொடுத்துட்டார், நல்லா உழைச்சி பெரிய ஆளா அவர் பணம் பார்க்க ஆரம்பிச்சுட்டார். பத்து பர்சன்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தார். போக போக வியாபாரம் வந்து ரொம்ப வளர்ந்து போச்சு. கொடுத்து அனுப்புறது கூட அவர்கிட்ட நேரம் கிடையாது. கொஞ்ச நேரம் பார்த்தார், இவர் தான் கடைக்கே வர்றது கிடையாது, இவருக்கு எதுக்கு நம்ம வந்து பத்து பர்சன்ட் கொடுக்கணும், அவருடைய உழைப்பு இதில் எதுவுமே இல்லையே, இந்த இந்த நிலத்தில் நம்ம தான் உழைக்கிறோம், நம்ம தான் தானியத்தை விளைக்கிறோம், அதனால் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னுட்டு அவருக்காக எடுத்து வச்ச அந்த பத்து பர்சன்ட் எடுத்து தன்னுடைய பணத்தோட பணமாக சேர்த்து வச்சுக்கிட்டார். உடனே ஒரு நாள் வந்து கடவுள் வந்தார். என்ன ஒரு ரெண்டு மூணு மாதமாக பணமே காணோம், இந்த பத்து பர்சன்ட்டு முறையாக வந்துடும், இப்போ வர்றதில்லையே அப்படி என்ன உடனே அவர் ஒரு கேள்வி கேட்டாராம், உழைப்பு எல்லாம் நான் போடுறேன், உனக்கு எதுக்கு நான் பத்து பர்சன்ட் தரணும், அதனால் எல்லா லாபமும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு அவன் சட்டம் பேசினான். அந்த கதை என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த செல்வந்தரின் இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? எல்லோருடைய வாழ்க்கையிலும் இதுதான் நடக்குது. அந்த இறைவன் தான் அந்த பிஸ்னஸ் பார்ட்னர், நாம தான் அந்த புது பணக்காரனாக இருக்கிறோம். இறைவன் நமக்கு போட்ட பிச்சை தான் இந்த வாழ்க்கை. அவன் நமக்கு மூச்சை தந்திருக்கிறான், ஐம்புலன்களை தந்திருக்கிறான், தனித்தனி ஆற்றல்களை தந்திருக்கிறான். கை, கால், இதயம், சிறுநீரகம், கல்லீரல், எத்தனை விலை மதிக்க முடியாத விஷயங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பத்து பர்சன்ட் தர்றதுக்கு யோசனை பண்ணுறோம், நியாயம் பேசுகிறோம், சட்டம் பேசுகிறோம் இல்லையா? அந்த நன்றி உணர்ச்சியை சுத்தமாக மறந்துட்டோம். இதைத்தான், இந்த நன்றி உணர்ச்சியைத்தான் எதிர்பார்க்கிறான். அந்த பணக்காரர் சொன்னார் இல்லையா, எனக்கு பணமெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆனால் உனக்கு நன்றி உணர்ச்சி இருக்கணும், இத்தனையும் கொடுத்த இறைவா உனக்கு நன்றி என்கிற நன்றி உணர்ச்சி இருக்கணும் அப்படி என்பதற்காகத்தான் அவன் அதை எதிர்பார்க்கிறான். அதை கூட நாம் செய்ய முடியாமல் நமக்கு இத்தனை கரண கலைபரங்களை தந்து, நல்ல ஆற்றலை தந்து, நம்ம எல்லாம் நம்மளா எல்லாம் முன்னேறிட்டோம் அப்படின்ட்டு நினைக்கிறோம் இல்லையா? அது தவறு. நமக்கு அந்த அறிவை தந்து, ஆற்றலை தந்து, உடலை தந்து, உடற்கருவிகளை தந்து, இத்தனையும் நடத்துவதற்குரிய வாய்ப்பினை தந்து, அந்த வருகின்ற அத்தனையையும் நம்மை அனுபவிக்க வைத்து, கொஞ்சமாவது இத்தனையும் தந்தவனை நினைக்கிறானான்னுட்டு ஒரு கணம் யோசனை பண்றான் இல்லையா? அந்த நன்றி உணர்ச்சியை மட்டும்தான் இறைவன் எதிர்பார்க்கிறான். அந்த நன்றி உணர்ச்சி தான் நம்முடைய உழைப்பிலே கொஞ்சமாவது அவனுக்கு தருவது, அவனுடைய கோயிலுக்கு தருவது, இல்லாதவர்களுக்கு தருவது, கல்வி மற்றவர்களுக்கு தருவது, மருத்துவத்திற்கு உதவுவது, இதெல்லாம் வந்து நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடு. அதுக்காக தான் இந்த கதை.